Praise the Lord. கர்த்தாவே எழுந்தருளும் என்கிற காலை தியானத்திற்கு இயேசு நாமத்தினாலே உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் அதிக பாக்கியவான்கள். இந்த உலகத்திலே இன்றைய வரைக்கும் ஒரு பர்டிகுலர் நபரை, மதிப்பிற்குரிய அவர்களை நாம் என்ன சொல்வோம்னா பாக்கியவதி என்று சொல்வோம். பெரும் மதிப்பு நம்ம எல்லோரும் அவர் மீது வைத்திருக்கிறோம். அவர் அன்னை மரியாள். ஒரு 10 மாதம் இயேசு கிறிஸ்துவை சுமந்து பெற்றெடுத்தவர். ஒருமுறை பெருங்கூட்ட ஜனம் இருக்கிறது, அதிலிருந்து ஒரு குரல் வருகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, உம்மை சுமந்த கர்ப்பம் பாக்கியம் உள்ளது அப்படி சொல்றாங்க. இப்போ இயேசு சொன்ன காரியம் எங்கே அவர் மாறுதரம் சொல்லுகிறார். அது லூக்கா 11ஆம் அதிகாரம் 27-28 எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள். ஆமாம், அவங்க பாக்கியவான்கள் தான், அவங்க ரொம்ப பாக்கியவதி. என்னை சுமந்த கர்ப்பம் பாக்கியம் உள்ளது. ஆனால் அதை விட பாக்கியவான்கள் யார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன், என் வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அது என்ன காத்து கொள்வது என்றால், அந்த வார்த்தையின்படி நடப்பதை நாம் காத்து கொள்வது என்று சொல்லலாம். இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு காரியங்களை சொல்ல போகிறேன். என்ன காரியம்னா, ஒரு நடந்த இன்சிடென்ட் ஒன்று பல வருடங்களுக்கு முன்பாக. ஏன்னா அப்படின்னா, ஒரு பெண், ஒரு சிறு குழந்தையுடைய ஒரு தாய், அவள் மிகவும் வறுமையிலே மிகவும் கடினத்தோடு ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறாள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக. அவள் வீட்டிலே ஒரு ஆப்பிள் தோட்டம் இருந்திருக்கிறது. அவள் என்ன பண்ணாள் அப்படின்னா, அந்த ஆப்பிள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேக்கில் போட்டுக்கிட்டா. ஏன்னா பக்கத்து ஊரிலே ஒரு பெரிய பேச்சாளர் வருகிறார். அவர் எப்பொழுதும் பிஸ்னஸ் எப்படி பண்ணுவது என்பதை பற்றி அவர் பேசுகிறார். அவர் பேச்சை அவள் கேட்டு அதை அப்படியே அப்பியாசப்படுத்தினால்தான் தன்னுடைய காரியத்திலே அவள் வெற்றி பெற முடியும். ஆனால் உதவுவதற்கு யாரும் இல்லை. தன்னிடத்தில் இருந்த கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஒரு பேபி சிட்டர், தன்னுடைய குழந்தையை பார்த்து கொள்வதற்கு ஒருவரிடம் கொடுத்து விட்டு, அந்த அவள் போயிட்டு வர வரைக்கும் சாப்பிட்றதுக்கு அந்த ஆப்பிளை எடுத்துக்கொண்டு அவள் என்ன செய்கிறாள், அந்த ஊருக்கு கிளம்பி விடுகிறாள். அங்கே அந்த பேச்சாளர் பேசுகிறார், எப்படி பிஸ்னஸ் பண்ண வேண்டும். அவர் யாரை அடிப்படையாக வைத்து பேசுகிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவை ஒரு பிஸ்னஸ் மேனாக அவர் அப்படி ஒரு காரியங்களை பேசிக்கொண்டிருக்கார். மிகவும் காரியங்களை வெற்றியாக முடித்துக்கிறார் இயேசு கிறிஸ்து. அன்றைக்கு அவர் தொடங்கினது இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் வித்தியாசமாக பேசி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அடிக்கடி அவர் சொல்வது, காதுள்ளவன் கேட்க கடவன், காதுள்ளவன் கேட்க கடவன் என்று. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாருக்கும் அவருடைய வார்த்தைகள், அவருடைய யுக்திகள் எல்லாம் மிகவும் பிடித்திருக்கிறது. முடிந்தவுடன் எல்லோரும் அவரை போய் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் பேச்சு, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசியாக அந்த பெண் மட்டும் நின்று கொண்டிருக்கிறார் அவரிடம் பேசுவதற்கு. அவர் எல்லாரும் போயிட்டதுக்கப்புறம் அந்த பெண் போகிறாள்.
நான் தான் அந்த ஒரு பெண், எனக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆமாம், உனக்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன், அந்த காதுள்ளவன் நீ தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அங்கே வந்து 1000 பேர் வந்திருந்தாலும் அவங்க எல்லாரும் அவர் சொல்கிறத கேட்டு அதன்படி செயலாற்றுவார்கள் என்பதில்லை, நன்றாக இருக்குதுன்னு சொல்லி போய்விட்டார்கள். ஆனால் இந்த ஒரு பெண்ணும் அதை செயலாற்றப் போகிறாள். நான் அவர் அடிக்கடி சொன்னார்ல, காதுள்ளவன் கேட்க கடவன். இப்போ சொல்கிறா, I am the one who heard you அப்படிங்கிறா. நான் தான் உங்களை கேட்டது, 1000 பேர் கேட்டிருக்காங்க. சொல்கிறா, இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறத கேட்டது நான் தான் அப்படிங்கிறா. அவர் சொல்கிறாரு, you are the one I came for, நீதாம்மா, உனக்காக தான் நான் வந்தேன் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி அப்படின்னு சொல்லி. எனவே அந்த பெண் அதை அப்படியே அப்பியாசப்படுத்தி பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறுகிறாள். இதை நாம் இங்கே கர்த்தர் அதை தான் சொல்லுகிறார். என்னுடைய வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே கேட்டு அதை ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வாங்க. மரியாள், அன்னை மரியாள் 10 மாதம் சுமந்தால் நாம் அவருடைய வார்த்தையை கேட்டு அதை பிராக்டிஸ் கொண்டு வரும்பொழுது நம் வாழ்நாள் முழுவதும் அவரை சுமக்கிறவர்களாகவும் உலகத்துக்கு அவரை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். எனவே நாமே அதிக பாக்கியவான்கள், நீங்கள் அதிக பாக்கியவான்கள். நாம் ஜெபிக்க போகிறோம். மகா கனத்திற்குரியவரே, உம்மை நாங்கள் தொழுகிறோம் ஐயா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் நீ எழுந்தருள்வீராக. இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மீதும் எழுந்தருள் இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தயாபரனே, இங்குள்ள ஒவ்வொருத்தரும் அதிக பாக்கியவான்களாய், அன்னை மரியாதை விட அதிக பாக்கியவான்களாய் இருப்பதினால் நன்றி. கேட்கிற ஒவ்வொரு வசனத்தையும் அப்படியே அவர்கள் பிராக்டிஸுக்கு, செயல்முறைக்கு கொண்டு வரப்போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய நாமம் அதனால் ஆண்டவரே அப்பா மகிமைப்படுத்த போகிறது. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் உம்மை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த போகிறார்கள், அதற்காக உமக்கு நன்றி. தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. நீ பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர், வருகைக்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. முக்கியமாக சுகவீனமாக இருக்கிற ஒவ்வொருத்தருடைய கரத்தை நாங்கள் ஒப்புவிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை தாங்கட்டும். வியாதியிலே அவர்கள் படுக்கையை மாற்றி போட போகிறதுக்காக நன்றி. பிரகாரங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தினால் ஜெபத்தில் எடுக்கிறோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமென். நீங்கள் அதிக பாக்கியவான்கள். May God go with you. Have a great day.